Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டும் நம்முடைய வேலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, எந்தெந்த நம்பர் போன வாரம் வந்திருக்கு, இந்த வாரம் என்னென்ன நம்பர் வந்திருக்கு, அது போக ட்ரையல் நம்பர் என்ன வந்திருக்கு, போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்க, இதுலேருந்து நமக்கு இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் என்னென்ன நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் டோட்டலாக செஞ்சால் தான் நம்மளால் வின்னிங் எடுக்க முடியும். இல்லைன்னா எடுக்கவே முடியாது. சும்மா வெறும் கணக்கை மட்டுமே வச்சு நம்மளால் வின்னிங் எடுத்துட முடியுமானா முடியாது. சரிங்களா? எப்பயுமே அது வந்து நிறையா பேர் வந்து எவ்வளோ பெண்டிங் நம்பர் இருக்குங்கிறத கூட யாருமே சொல்கிறதில்ல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ கணக்கில் வர நம்பர் அப்படியே கொடுத்துட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் உண்மையாலுமே அக்கறையோடு வந்து நமக்கு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம எந்த ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எவ்வளோ சுத்தமாக செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வின்னிங் கிடைக்கும். அதுதான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா trial number, draw number, old result, unsold number கூட நம்ம விடாமல் கொண்டு வரோன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வின்னிங் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு நான் இது நம்ம கணக்கில் வரலைன்னா கூட அவங்க கணக்குலையாச்சும் வந்துடும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம பெண்டிங் நம்பர் வரைக்கும் அன்சோல்டு வரைக்கும் எல்லாத்தையுமே தெளிவாக கொடுக்குறோம். காரணம் அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எதனால் நம்ம வந்து ட்ரையல் நம்பர் இது வருது, பெண்டிங் நம்பர் இது வருது, அன்சோல்டு நம்பர் இது வந்திருக்கு, இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்களை கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டும் நம்ம வேலை இல்லை, கைட்லைன் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து வின்னிங் எடுக்க முடியும். சும்மா நினைக்கிற மாதிரி நீங்கள் அப்டேட்டில் இல்லாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சிட முடியுமா? முடியவே முடியாது. புதுசாக ஒரு தொழில் ஆரம்பித்தா எப்படி நம்ம போய் மாட்டிக்குவோமோ அது மாதிரி தான் இதுவும். சரிங்களா? லாட்ரியை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அது போக ப்ளஸ் நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, இந்த கம்பெனிக்காரங்க எப்படி அடிப்பாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொரு மாதிரி தான் அடிப்பாங்க, மாற்றி அடிக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம விளையாண்டுட்டு இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ எஸ்டி சக்தி ஒரு மாதிரி அடித்தா வின்வின் ஒரு மாதிரி அடிப்பாங்க, வின்வின் ஒரு மாதிரி அடித்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒரு மாதிரி அடிப்பாங்க, அது போக அக்ஷயா ஒரு மாதிரி அடிப்பாங்க, காருண்யா ஒரு மாதிரி அடிப்பாங்க, காருண்யா ப்ளஸ் ஒரு மாதிரி அடிப்பாங்க இல்லையா, நிர்மல் கம்பெனி ஒரு மாதிரி அடிப்பாங்க. இந்த மாதிரி ஆடும்போது நமக்கு அந்த அந்த கம்பெனி என்ன நேக்கில் ஆடுறாங்கங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வின்னிங் எடுக்க முடியுமே தவிர, சும்மா வெறும் மெனுவலாக கெஸ்ஸிங்கில் கணக்கில் இருக்கிற நம்பரை மட்டுமே வச்சு நம்ம வின்னிங் எடுத்துடணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அது யாரும் செய்யாதீங்க, இப்படி செய்யவும் இல்லை வேண்டாம். சரிங்களா? பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னு பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருக்குது பெண்டிங் நம்பரு, அதையும் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்புறம் பெண்டிங் நம்பருங்கிற ஒரு சார்ட் எதுக்கு கொண்டு வராங்க இல்லையா? யோசிச்சு பாருங்கள். பெண்டிங் நம்பர் சார்ட் எதுக்கு கொண்டு வராங்க, வீக்லி ட்ரான் சார்ட் சார்ட் எதுக்கு கொண்டு வராங்க, அது போக உங்களுக்கு இயர்லி சார்ட்னு எதுக்கு கொண்டு வராங்க, இதெல்லாம் எதுக்கு கொண்டு வராங்க? சும்மா அப்படி நம்ம வெறும் கணக்கு மட்டுமே இருந்தால் கணக்கு மட்டுமே வச்சு நம்ம கொண்டு வந்துடலாம்ல. அதான் தான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து இப்படி பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, சும்மா வெறும் கணக்கில் இருக்க நம்பரை மட்டுமே கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்படி கொடுக்குறதுனால வின்னிங் வந்துருமானா வராது, வராது. ஏன் வராதுன்னா பெண்டிங் நம்பர் என்னென்னு தெரியாது, ட்ரையல் நம்பர் என்னென்னு தெரியாது, ட்ரா நம்பர் மேக்ஸிமம் ட்ரா நம்பர் மட்டும் தான் கொண்டு வராங்க, மற்றபடி என்ன கொண்டு வராங்க ஒன்றுமே கிடையாது.
போன வாரம் ரிசல்ட்டில் என்ன அடித்தாங்க, இந்த வாரம் என்ன நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்தா தானே வின்னிங் கொண்டு வர முடியும். இல்லைன்னா கொண்டு வர முடியாது இல்லையா? சும்மா வெறும் என்னோட கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் கெஸ்ஸிங்னா வந்துடும் எல்லாமே கிடையாது நண்பா. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே ஒரு விஷயத்தை ப்ராப்பராக செஞ்சால் மட்டும்தான் அது வின்னிங் வருமே தவிர இல்லைன்னா வரவே வராது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது. நம்முடைய கணக்குகளை எல்லாத்தையும் கொண்டு வர trial number, draw number, old result, அது போக அன்சோல்டு நம்பர், போன வாரம் என்ன நம்பர் அடித்தாங்க, இந்த வாரம் என்ன நம்பர் அடித்தாங்க, நம்ம வந்து டபுள்ஸ் வந்தால் கூட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து அந்த டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லைங்கிறத செக் பண்ணி கொண்டு வரோம். முதல்ல எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் கொண்டு வரோமே தவிர சும்மா தெரியாமல் எதையுமே நம்ம கொண்டு வரது கிடையாது. அப்படி ஒரு வேலையும் நம்ம பண்ணுறது கிடையாது. மாஸ்டர் கீயை பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக கொடுப்போம். தெளிவில்லாமல் ஒரு நம்பர் கொடுக்கவே மாட்டோம். சரிங்களா? வின்னிங் வராதுங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் அதை மீறி நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, வின்னிங் நம்பர் என்ன இருக்குது, போன வாரம் அடிச்சப்பட்ட நம்பர் என்ன, இந்த வாரம் என்ன நம்பர் அடிக்கிறாங்க, இது என்ன கம்பெனி அடிக்கிறாங்க, இதில் எப்படி அடிப்பாங்க, இவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சதை நம்ம கொடுக்குறோமே தவிர தெரியாமல் கொடுக்குறதே கிடையாது. அதனால தான் நமக்கு இன்ன வரைக்குமே நம்ம வந்து நம்முடைய விஷயத்தில் நம்ம ஸ்டாண்டாக உறுதியாக இருக்கிறோம். காரணம் என்னென்னா நம்ம எல்லாம் தெளிவாக கொடுக்குறோம். ஒரு நம்பர் கூட மிஸ் பண்ணாமல் டெய்லி அப்டேட்டில் இருக்கிறோம். அது ரொம்ப முக்கியம். டெய்லி அப்டேட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து வின்னிங் எடுக்க முடியும். சும்மா அப்டேட்டே இல்லாமல் நமக்கு நேற்று என்ன நம்பர் அடிச்சாங்கன்னு நமக்கு தெரியாது, போன வாரம் என்ன நம்பர் அடிச்சாங்கன்னு தெரியாது, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னு தெரியாது, சரிங்களா? ட்ரையல் நம்பர் என்னென்னு தெரியாது. இப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வின்னிங் எடுப்பீங்க? எடுக்க தெரியாது. அவ்வளோதான். போட்ட காசு போச்சு, அவ்வளோதான். அப்படி இருக்கவே இருக்காதிங்க. நீங்கள் உங்கள் காசை சொந்த காசை போட்டு செலவு பண்ணுறீங்க, நீங்கள் உழைச்ச காசை போட்டு செலவு பண்ணுறீங்க. உங்களுடைய உழைப்பை நீங்கள் வேர்வை சிந்தி எடுத்த காசை வச்சு நீங்கள் வின்னிங் எடுக்க போகிறீங்க. இப்போது அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பு நீங்கள் கண்டிப்பாக போடணும். போட்டால் மட்டும்தான் வின்னிங் வரும். ஏனோ தானோ நீங்கள் நினைக்காதீங்க. நீங்களே முதல்ல போடுறீங்க, முதல்ல போட்டுட்டு நீங்கள் பேசாமல் அசால்ட்டாக இருந்துடுவீங்களா? இருக்க மாட்டீங்களே. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல போட்டுறீங்கன்னா உங்களுக்கு வயிறு தெரியுமா இல்லையா? நம்ம கஷ்டப்பட்டு முதல் போட்டிருக்க அதுக்கான லாபம் கிடச்சிச்சா, அதுக்கான இடம் இருந்துச்சா அப்படிங்க தெரியுமா இல்லையா? தெரியுமா இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். இதுவும் நீங்கள் உங்கள் சொந்த காசை போட்டு பண்ணுறீங்க. இதுவும் ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான். சரிங்களா? அப்போ இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? முந்நூறுவானால் முந்நூறுரூவா உங்களுடைய முதலீடு, ஐநூறுரூவானால் ஐநூறுரூவா உங்களுடைய முதலீடு இல்லையா? இந்த முதலீடை போட்டால் தான் நம்ம லாபத்தை எடுக்க முடியும், வின்னிங் எடுக்க முடியும். அதுதான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். எல்லாத்தையும் அப் டு டேட் இருங்க, கரண்ட்டில் இருங்க. அப்போ தான் வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? நம்ம டேட்டு மொதல் கொண்டு நம்ம தெளிவாக கொண்டு வரோம். ஏழு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? இப்போ இது நம்ம மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னா இரநூத்தி ஒன்பது, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஜீரோ முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி முந்நூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்ன தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது. இன்றைக்கி ட்ரா நம்பர் நானூற்றி பதினாலு. சரிங்களா? அது போக ஓல்டு ரிசல்ட்டு முந்நூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு வின்னிங் நம்பராக மாறுமே தவிர சும்மா உடனே டக்குன்னு காய் காய்ச்சி பழமெல்லாம் வராது. அது நமக்கு இதெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி நம்பர்கள்லாம் பார்த்தா தான் இதுலேருந்து ஏதாவது லிக்கா கிளிக் ஆகுதா அப்படிங்கிறது. இப்போ நாலாம் நம்பர் வருது, நாலு நாலு ஒன்று நாலு ரெண்டு டபுள்ஸ் வருது, டபுள்ஸ் அடிக்கலாமா? ஒன்றாம் நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஸ்ரீசக்தி கம்பெனி என்ன கம்ப ஆடுவாங்க? பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்போ இதில் நாலு நம்பர் பெண்டிங்கில் இருக்கா, ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கா, நாலு நம்பர் பெண்டிங்கில் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்றாம் நம்பர் எப்போ எப்போ பெண்டிங்கில் இருக்குது? கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. முப்பத்தி ஏழு நாளாக நாற்பது நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போ பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் நம்ம கொஞ்சம் மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்போ பார்த்தா வர வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒன்றாம் நம்பர் அடிச்சிட்டான் அப்படின்னு வச்சுக்கலாம். முப்பத்தி ஏழு நாள் கழிச்சு ஒன்றாம் நம்பர் அடிக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் அந்த அந்த அன்னைக்கு கரெக்டாக நம்ம மேட்ச் பண்ணி ஆடி இருந்தோம்னா நாம தான் அதிர்ஷ்டசாலி இல்லையா? நாற்பது நாளாக கெஸ் பண்ணாமல் நாற்பத்தி நாற்பத்தி முப்பத்தி ஏழு நாளாக கெஸ் பண்ணாமல் முப்பத்தி ஏழாவது நாள் ஒன்றாம் நம்பர் போட்டு நீங்கள் வின்னிங் வாங்கினீங்கன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க, தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஏன்னா நாற்பது முப்பத்தி ஏழு நாளாக வராத நம்பர் இன்றைக்கி நீங்கள் போட்ட அன்றைக்கி வந்திருக்குன்னா பெரிய விஷயம் தானே. அப்படி தான் யோசிக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து வின்னிங்க்கான ஒரு அருமையான ட்ரிக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி வருங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர்லேருந்து ஜீரோ வரைக்கும் என்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குன்னு பார்த்துருவோம். சரிங்களா? ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்ன? Pending number. இப்போ பெண்டிங் நம்பர் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்கன்னு பார்த்துருவோம். A board B board C board. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பத்தி ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று தான். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் எட்டு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. இதுதான் நமக்கு இன்றைக்கி பேஸ் மே பேசிக்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்துருவோம். அதாவது என்னோட கணக்கில் நாலு நம்பருக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள். எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, எட்நூற்றி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி எழுபத்தி ஆறு. அதே மாதிரி எட்நூற்றி நாப் எட் எட்நூற்றி எண்பத்தி ஏழு, எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, எழுநூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. அதில் வந்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி நாலு, எண்பத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி ஆறு, அறுபத்தி நாலு, தொண்ணூ எண்பத்தி எட்டு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஏழு, அதே மாதிரி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி என்ன நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அதை பார்த்துடலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தோணுது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? நாலு நம்பர் வருது. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஆல் போர்டில் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதிர்பார்க்குற நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏழாம் நம்பர் திரும்ப கொண்டாந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இன்னொரு நம்பர் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து எனக்கு இந்த ஒன்பதாம் நம்பர் வந்து திரும்ப ரிட்டர்ன் அடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. இதுதான் எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர். இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பார்த்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்பதாம் நம்பர் திரும்ப கொண்டாந்து வைக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அது சி போர்டில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா சி போர்டில் வந்து நமக்கு நாலு நாலு ஒன்பதுன்னு அடி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? நம்ம ஓவரால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கு பி போர்டில் நாலு ஒன்று, அதாவது ஏ போர்டு நாலாம் நம்பரும் அதே மாதிரி சி போ பி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பர் வருது பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், நானூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி மெத்தட்லாம் வரலாம். இல்லை வந்து ஏழ்நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். வேறு எதுவும் நீங்கள் வெளியில் போக வேண்டாம். சரிங்களா? இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பேஸை வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா எட்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏழாம் நம்பர் வந்து பெண்டிங், ஏழாம் நம்பர் வந்து இருபத்தொம்பது நாள் சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் மட்டும் தான் நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. மற்றபடி ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இது மூணு நம்பருமே அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. எல்லாமே இருபத்தி ஒம்பது முப்பது நாள் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.